Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், தேர்தல் வியூக நிபுணர், மூத்த பத்திரிகையாளர் துக்ளக் இதயா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
திமுகவை பொறுத்தவரையும் தென் மாவட்டங்களில் அவர் இந்த முறை அதிகம் கவனம் செலுத்துகிறார். செந்தில் பாலாஜி மேற்கு மண்டலத்தை பார்க்கிறாரு. இந்த நேரத்தில் அவர் தென் மாவட்டத்தில் அதிகம் கவனம் செலுத்துகிறார். மதுரையை ரொம்ப குறிவைத்திருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த தேர்தலில் அதிமுக கோட்டையான மதுரையில அதிமுக வீக்காயிருக்கு, பாரதிய ஜனதா மதுரையில வளர்ந்துருக்குங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆமா, ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு பாஜக.
குறிப்பா பேராசிரியர் ராம சீனிவாசன் இது ரொம்ப வெளிப்படையா சொன்னார். கூட்டணி வச்சா அந்த கூட்டணி கட்சியை காலி பண்ணிட்டு நாங்கள் வளர்ந்துருவோம் அப்படின்னே சொன்னாரு. குறிப்பா மதுரையில அவருடைய ரோல், அந்த amithsha செய்கிற சோசியல் இன்ஜினியரிங் இருக்குல்ல, அந்த சாதி சாதியா பகுத்து, அதில் குறிப்பாக ஒரு 2 சமூகங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், பிரிச்சு பண்ணணும்
சௌராஷ்டிரா சமூகமும் பிரமுலைக்கல்லர் சமூகம். இந்த 2 சமூகமும் மேக்சிமம் dmk க்கு எதிர்ப்பாகவும் அதிமுக சார்பாகவும் சில சமயம் இருப்பாங்க. அது சௌராஷ்டிரா தேசிய கட்சிகளுக்கு சார்பாக இருப்பாங்க, காங்கிரஸ் அந்த மாதிரி, ஏஜிஎஸ் ராம்பாபு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த சமூகம் bjpக்கு நிறைய வர வச்சதுல இவங்களுடைய பங்கு அதிகம்.
கண்டிப்பா. அதுல நீங்க தேவேந்திர குல வேளாளரையும் கூட சேர்த்துக்கலாம் நீங்க.
ராம சீனிவாசன் ஓ அவங்களும் மதுரையில
ஏன்னா அந்த ஆமா, அந்த பட்டம் கொடுத்ததே இவர் தானே வாங்கி கொடுத்தாரு amithsha வந்து.
இல்ல, அவங்க அந்த அளவுக்கு வந்துட்டாங்களா பாஜகவுக்கு? அவங்க
இல்ல, அவங்க கணிசமா வர்றாங்க. இவரே போய் நடத்தி ஒரு மீட்டிங் நடத்தி நானே போய் கவர்லாம் பண்ணேன்.
சரி,
இவரே வந்து கிராம கிராமமா போய் தேவேந்திர குல வேளாளரை bjpயில் சேர்க்கிறான முயற்சிகள்லாம் பண்ணார். அப்போ நானே ஒரு நியூஸ் கவரேஜுக்கே போயிருக்கேன்.
ம்
மொத்தமாக ஒரு கல்யாண மண்டபத்தில் அவ்வளோ பட்டியலின மக்களை ஒரே இடத்துல குவிச்சு அவங்கெல்லாம் மெம்பர் ஆக்கி பண்ணார். ஏன்னா அந்த பாஜகவில் ராமசீனிவாசன் சார் நடத்தினார்.
பாஜகல ஓ ஓகே ஓகே. தங்கராஜன் ஒருத்தர் அதை ஆர்கனைஸ் பண்ண.
தங்கராஜன் ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்ணாரு அவர்.
ஆமா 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 ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த தங்கராஜ் அவர்களையும் நான் துக்குளுக்காக பேட்டி எடுத்திருக்கேன். அவர் இந்த மாதிரி அந்த மக்கள்கிட்ட போய் கீழ்.
சரி சரி. ஆனா பேசிக்கா அவர் தேவேந்திர குல வேளாளராக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் கார் மாதிரி தான் அவர்.
ஆமாம், ஆர்எஸ்எஸ்காரர் தான் அவர். ஆமாம், ஆர்எஸ்எஸ்காரர், தேவேந்திர குல வேளாளர்.
பக்கா ஆர்எஸ்எஸ்.
அதனால அந்த ஒரு தங்கராஜு ராமசீனிவாசன்லாம் வந்து அந்த தேவேந்திர குல வேளாளர்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்கல்ல, பள்ளருங்கிற பட்டத்தை மாற்றி தேவேந்திர குல வேளாளர்னு கொடுத்தாங்க.
ம்
அதுக்கு ஆமாம்மா, அதுக்கு ஒரு குருமூர்த்திலாம் முயற்சி எடுத்தார் எங்கள் துக்குளக்கு ஆசிரியர்.
அது modi தான் நமக்கு கொடுத்தாரு. அது சொன்னாங்களே, நான் நரேந்தர் நீங்க தேவேந்திரர் modi. இது வந்து
ஆமாம் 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 ஆமாம். அதனால் அந்த முயற்சி எடுத்து பண்ணாங்க. அதுக்கு amithshaவே வந்திருந்தாரு.
ஆமா, amithshaவே இந்த நிகழ்வுக்கு வந்து
ஆமாம், மதுரைக்கு வந்தார் அதுக்காக. அதனால் அப்படிப்பட்ட ஒரு விழா எடுத்து அவங்களுக்கு இது பண்ணாங்க. பட் அதில் முழுசாக அவங்கள்ட்ட போகல.
இல்ல அது அது எடுபட்டுச்சா? இது
இல்லை, அதான் சொல்றேன், முழுசாக அதில் போகல. பட் அந்தந்த ஊரில் நிர்வாகிகள் அவங்கெல்லாம் வந்து இப்போ கையில் வச்சுருக்காங்க அவங்க.
bjp.
ஆமாம், bjp.
ம் ம்
அதனால் அவங்க மூலமாக ஒரு 5 ஓட்டு 10 ஓட்டு வந்தாவே அது ப்ளஸ் தானே அவங்களுக்கு.
ம் ம்.
ஒரு ஒரு இதுக்கு சொல்கிறேன், ஒரு பாக்கெட்டுக்கு
மதுரைனா தேவேந்திரர்களும் கணிசமாக தான் இருக்கிறாங்க. தேவேந்திர வேளாளர் அந்த அவுட்டர்லாம் நிறைய இருக்காங்க.
இருக்காங்கல்ல, இருக்காங்க இருக்காங்க, சுற்றி இருக்காங்க.
அவனியாபுரம், வில்லாபுரம் ஏரியாலாம் நிறைய.
ஆமாம், நீங்கள் சோழவந்தான் தொகுதியெல்லாம் இந்த ரிசர்வ் தொகுதி தானே.
அவங்க அதிகம்.
ஆமாம், அங்கெல்லாம் அதிகம் அவங்க.
ம் ம்.
அதனால் வந்து இருக்காங்க. அதனால் அதுலேயும் கொஞ்சம் இவர் வாங்கியிருப்பார்.
ஆ சௌராஷ்டிரா.
அந்த ஓட்டும் கொஞ்சம் இல்லை. சோழவந்தான் வந்து பார்லிமெண்ட்டை பொறுத்தவரை தேனிக்கு போயிடும் சொல்கிறேன்.
ம்.
மதுரையில் வந்து அந்த ஓட்டு சௌராஷ்டிரா வாங்கியிருப்பார்.
ஆனால் சோழவந்தான் இப்போ கொஞ்சம் திமுக பக்கம் இருக்குங்கிறாங்க.
ரெண்டாவதுங்க இன்னொன்று நீங்கள் பார்க்கணும்.
பாக்கெட்டு திமுக நல்லா.
ஆமாம், இப்போ திமுக தான் ஜெயிச்சிருக்கு.
ஆமா, தங்க தமிழ்ச்செல்வனுடைய ஒர்க்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
திமுக தான் ஏற்கனவே. ஆமாம், ஏற்கனவே அங்கே சோழவந்தான் தொகுதி எம்எல்ஏ தான் மூர்த்தி.
ம் ம்.
அதுக்கப்புறம் அது சமயநல்லூரை எடுத்துட்டு அதை ரிசர்வாக மாற்றும் போது தான் அவர் இந்த பக்கம் வந்துட்டு அங்கே வேற ஒரு வெங்கடேஷ் இப்போ இருக்கார் எம்எல்ஏ, அவர் dmk எம்எல்ஏ தான் அவர்.
ம் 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 ம்
மதுரையை பொறுத்தவரை 5-10 தொகுதி மொத்தம், அதில் 5 இப்போ திமுக இருக்கு, 5 அதிமுக இருக்கு.
ம்
அது நீங்கள் சரவணன் ஒரு காரணம் வேற. நீங்கள் சீனிவாசனுக்கு ஒரு ப்ளஸ்ஸு, அவர் சீனிவாசன் கொஞ்சம் நல்ல ஒரு டீசெண்டான அரசியல்வாதின்ற ஒரு பேர்.
ம்.
சரவணனை பொறுத்தளவு சர்வகட்சி சரவணன் ஒரு பட்டம் அவருக்கு.
ஆமா, மருத்துவர்.
அவர் எந்த நேரத்தில் திடீர்னு இங்கே சீட்டில் இருந்தா மதிமுக ஆரம்பத்தில் இருந்தார், அதுக்கப்புறம் திரும்ப திமுக போனார், திரும்ப அதிமுக வந்தார், bjp போனார், திரும்ப அதிமுகவுக்கு வந்துன்னு ஒரு தேர்தலில் சீட்டு கொடுக்கலன்னா உடனே மாறிடுவார்.
ரொம்ப காலம் இருந்தது மதிமுக தான் இருந்தார். ம் ம்.
திமுக எம்எல்ஏ இருந்தார் இதுல,
இப்ப bjp தான் இருக்காரா?
இப்ப அதிமுக இருக்காரு.
அதிமுக இருக்காரு. ஓபிஎஸ் அணியா இபிஎஸ் அணியா?
இல்ல இல்ல இதுல தான் இபிஎஸ்ல தான் நின்று அவர் தான் பார்லிமெண்ட்ல சீட்டு ஏடிஎம்கே கேண்டிடேட்டே அவர் தான்.
இபிஎஸ் தான் இருக்காரா? ஆமா, அது அவர் குழம்பிக்கிட்டே இருக்காரு. இடையில bjpயும் போயிட்டு வந்ததுனால அவரு ஆயிட்டே இருக்காரு.
ஏன்னா வடக்கு தொகுதியில் போன முறை bjpக்கு போட்டிட்டாரு. இங்கே சீட்டு தரலைன்னா அடுத்த கட்சியில் போய் சீட்டு வாங்கிடுவார். ஏன்னா பணம் இருக்கு, செலவு பண்ணுவாருன்னு கொடுத்துருவாங்க.
ம் ம்
அதனால அவர் ஒரு அந்த மக்கள் வந்து என்னடா ஒரு எந்த கட்சியினாலும் வந்து போட்டிட்டு இருக்காரு மாற்றி மாற்றி ஒரு அலுப்பு.
ம்
அதனாலே அவருக்கு ஓட்டு குறைஞ்சு bjp அங்கே ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு.
ம்
அதனால் இப்பயும் நீங்கள் அந்த 5 தொகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து மேலூரில் திரும்ப அதிமுகவுக்கான சாத்தியக்கூறு அதிகம்.
ம் ம் ம்
என்ன திருப்பரங்குன்றத்தில் ராஜன் செல்லப்பா இருக்கார், அங்கேயும் அதிமுக. திருமங்கலம் ஆர்பி உதயகுமார் அங்கேயும்.
ம் ம்.
இப்போ செல்லூர் ராஜுக்கு தான் கொஞ்சம் சிக்கல் என்னன்னா மூர்த்திக்கிட்ட அந்த தொகுதியை ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ அது இது வரைக்கும் மாநகரில் இவர்கிட்ட இருந்துச்சு, தளபதிகிட்ட இருந்துச்சு.
சரி. ம்
அதை எடுத்து இப்போ மூர்த்தி இன்சார்ஜ் அந்த தொகுதி எப்படியாவது எடுக்கணும் அப்படின்றக்கா கொடுத்துட்டாங்க. இப்போ மூர்த்தி வந்து அந்த தொகுதியில் ஏகப்பட்ட பணத்தை செலவழிச்சு ரொம்ப தீவிரமாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு, ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அதனால இப்போ செல்லூர் ராஜுக்கு அது ஒரு சிக்கலாக இருக்கும் வர்ற தேர்தல் அவருக்கு.
ம். இல்லை, அவருக்கு வந்து சென்டிமெண்ட்டாக சொல்லுவாங்க மதுரை மேற்கா செல்லூர் ராஜுக்கு அவருடைய தொகுதியை சென்டிமெண்ட்டாக சொல்லுவாங்க. அங்க திமுக ஆட்சி வந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன்ப்பா அப்படின்னு செல்லூர் ராஜு எப்பவுமே அவருடைய தொகுதி சென்டிமெண்ட்டாக இருக்கும்.
இல்லை அதுதான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட தொகுதி தான் இந்த தடவை கொஞ்சம் இப்போ மூர்த்தியோடைய செலவுகள்னால அங்கே அவருக்கு ஒரு அங்கே ஒரு ஒரு தடங்கள் ஒரு இது இருக்குது.
அப்படியா? ஒரு ம் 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 ம்
அதை மீறி அவர் ஜெயிக்கணும். அதுக்கு அவர் பெரிய போராடணும், அவரும் அதுக்கு எது இணையாக செலவு பண்ணணும்.
ம்
அந்த மாதிரியான ஒரு சிக்கல் அங்கே ஏற்பட்டிருக்கு.
ம். இல்லை, இப்போ இந்த சௌராஷ்டிரா பிரமலைக்கல்ல ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே ஓட் பேங்கை தானே bjp எடுக்குது. அப்படியே
இல்லை நீங்கள் bjp சௌராஷ்டிரா முழுக்க முழுக்க bjp ஆயிடுச்சு.
ம்
பிரமலை கலர் இன்னும் நீங்கள் அப்படி சொல்ல முடியாது, இன்னும் ஆகலை.
அப்படின்னு ஆகலை.
பிரமலை கலர் நீங்கள் உசிலம்பட்டிலாம் நீங்கள் இப்போ அதிமுக தான் ஜெயிக்குது. இப்போ ஐயப்பன் ஜெயிச்சிருக்காரு, அவர் இப்போ இவரோட அணியில் இருக்காரு, ஓபிஎஸ் அணியில் இருக்காரு, அவர் தான் ஜெயிச்சார்.
ம் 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 ம்
அமமுக நின்று கூட ஜெயிக்க முடியலங்க மகேந்திரன்.
ம் ம்
ஆனால் இந்த முறை என்ன ஆகும்னா மகேந்திரன் வந்து இப்போ திரும்ப அதிமுக வந்துட்டாரு, அதனால் அவர் அங்கே போட்டியிடுவார்.
ம்
அப்போ திரும்ப அதிமுக bjp கூட்டணி வேற வருது. அப்படிங்கிறப்ப அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்படிதான் இருக்கு. இல்ல, இப்ப மதுரையில வந்து அந்த ரெண்டாவது இடத்துக்கு bjp வந்துச்சுல, அந்த மேஜிக் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு. ஏன்னா அது எம்ஜிஆர் நின்ற தொகுதி மதுரைங்கிறது, அருப்புக்கோட்டையா இருக்கட்டும், மதுரை மேற்காட்டும், ஏன் அவங்க கட்சி தொடங்கின திண்டுக்கல் மாயத்தேவர் ஜெயிச்சது. இப்ப முழுக்க அது ஏடிஎம்கே பின்தங்கி வளர்ந்துருக்குல்ல. இந்த கான்செப்டை வந்து திமுகவும் கவனத்துல எடுப்பாங்கல்ல, எப்படி அது போச்சுன்னு. ஏன்னா அதிமுக அதிருப்தியில நீங்க மாறுறீங்கன்னா திமுகவுக்கு தானே வரணும்.
தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லாத bjp நம்பி நீங்க உங்க எப்படி போகலாம்? அப்ப அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை திமுகவும் செய்யும்ல.
ஆமா.
பிடிஆர் இருக்காரு, மூர்த்தி இருக்கிறாரு, அங்க ஆள் இல்லாத தளபதி இருக்கிறாரு. மதுரையை பொறுத்தவரையும் கிரவுண்ட் ஒர்க் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, சாதாரண ஆட்கள் கிடையாது. அப்ப இந்த ஓட்டை ஏன் நம்ம மிஸ் பண்றோம்? நம்மகிட்ட முக்குலத்தோர் இல்லையா? அப்ப நம்ம கட்சியில சௌராஷ்டிராவே இல்லையா?
இல்லைங்க, நீங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, நீங்க திமுகல 55% வந்து உங்களுக்கு எதிர்த்த ஓட்டு தான், அதை நீங்க வாங்க முடியாது. நீங்க அந்த 55ல இப்படி இவங்களுக்கு வரும், இவங்க வேணான்றதுக்கு அவன் ஏடிஎம்கேக்கே போடுறான்.
இல்லைங்க, அதிமுக அதிருப்தி ஓட்டுகள் இயல்பா திமுக தானே வரும்.
அதிமுக அதிருப்தி ஓட்டு இல்ல, திமுக அதிருப்தி ஓட்டு அது அதிமுக மேலேயும் அதிருப்தி ஆகும் போது bjpக்கு போகுது. அதனால அதிமுக அதிருப்தினா உடனே அது ஏடிஎம்கே dmk க்கு வந்துடாது. ஏன்னா 55% திமுக எதிர்ப்பு ஓட்டு தான் இங்க இருக்கு. அந்த 55ல வந்து அதிமுக போறதுக்கு போல bjpக்கு போகுது.
இல்ல இல்ல, அதிமுக காரங்களை பொறுத்தவரையும் திமுகவும் அதிமுகவும் ஒரு பொறுப்புல இருந்தவங்க. அப்படியே திமுகல வாய்ப்பு கிடைக்கலன்னா அதிமுக வருவாங்க, அதிமுக வாய்ப்பு, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. இப்ப எப்படி அது bjpக்கு போச்சு? அவனுக்கு என்ன அங்க வாய்ப்பு இருக்கு, வெற்றிக்கான முகாந்திரம் இருக்குங்கிற ஒரு ஏடிஎம்கே காரனுக்கு டக்குன்னு அடுத்தப்பா இங்க ஏதாவது பேசி முடிங்க அப்படின்னா டக்குன்னு அங்க திமுக தான் போவாங்க.
இல்ல, நீங்க அங்கதான் சொல்றாங்க, நிர்வாகிகள் போட்டான்னு நீங்க அந்த மாதிரி போவான். நீங்க தொண்டர்கள் அப்படி போக மாட்டான்.
ம் ம்
தொண்டர்கள் வந்து என்னைக்குனாலும் எம்ஜிஆருக்கு விரோதி கருணாநிதினா கருணாநிதி கருணாநிதி தான்.
அவன் அந்த எதிர்ப்புல கரெக்டா இருக்கான்.
அது பிக்சிங், ஒரே பிக்சட் தான் அது.
ம் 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 ஆ
அதுல அவன் மாற மாட்டான். நீங்க நிர்வாகிகள் வேணா இதை விட்டு அதுக்கு உடனே பெரிய கட்சி எது, அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை கட்சியை அவனுக்கு அதுதான் முக்கியம்.
ஆமா, அவனுக்கு அதானே முக்கியம்.
அவனுக்கு சர்வைவல் முக்கியம்.
ம் ம்
அரசியல் இருக்கணும், பொறுப்பு இருக்கணும், அதிகாரம் இருக்கணும். அதனால அங்க போயிடுவாங்க. தொண்டரை பொறுத்தவரை நீங்க பச்சை குத்திட்டு அவன் பாட்டு தெரியுமா, அன்னைக்கு ரெட்டலையை குத்திட்டு திருறவங்கலாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் போய் டக்குன்னு திமுக போட மாட்டாங்க.
ம்
அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிமுக மேல ஒரு அதிருப்தி வருதுன்னு நீங்க என்னடா ஒரு அம்மா மாதிரி ஜெயலலிதா மாதிரி இல்லைன்னா modi பரவாயில்லடா, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் modi க்கு போடுவோம், இவர் போய் அங்க பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரு, அங்க modi தான் ஆக போறாரு, எடப்பாடியா பிரைம் மினிஸ்டர் போடு குத்து அவருக்கு அப்படின்னு.
ம்
அதான் சொன்னேன் முதல்ல, இதெல்லாம் நம்ம பேசிட்டோம்.
ம்
என்னன்னா, ஒண்ணு இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், நமக்கு எடப்பாடிக்கு சம்பந்தமில்லாத எலெக்ஷன். அடுத்து வந்து இவரை நல்ல கேண்டிடேட் சரவணனை விட ராமசீனிவாசன் நல்ல கேண்டிடேட்டு.
ம்
ரெண்டாவது சௌராஷ்டிரா மக்கள், இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், இவருங்க பிரமலை கள்ளர், இவங்கெல்லாம் வந்து இந்த தடவை வந்து அதிமுக விட bjp Better choice அப்படின்னு போயிட்டாங்க.
பிரமலை கள்ளர் BJP. ம்
இந்த காரணமாக தான் அது வந்து ரெண்டாயிரத்துக்கு வந்துச்சு. அதனால இப்ப திரும்ப வந்து bjp வந்து எல்லா இப்போ 10 தொகுதி, அந்த 6 தொகுதியோட எடுத்துக்கங்க, அந்த 6 தொகுதியிலும் bjp தான் ரெண்டாயிரத்துக்கு வரும்னு சொல்லவே முடியாது.
ம் அப்படியே கிடையாது, மக்களவையில ஏதோ வந்துருச்சு.
அப்படி கிடையாது, கிடையாது, கிடையாது. அந்த தேர்தலை பொறுத்தளவு அந்த கணக்கு அது மக்கள் படைய கணக்கு அது.
ம். இல்லை, இப்போ இந்த சட்டமன்றத்தில் stalin வந்து உத்தரவு போட்டதா நமக்கு மதுரை ரிப்போர்ட்டர்ஸ் என்ன செய்தின்னா, மூர்த்தியை கூப்பிட்டு இந்த தடவை மதுரை மிஸ்ஸே ஆகக்கூடாது, ஏடிஎம்கே இவ்வளோ பல அவருடைய பார்வையில் என்ன பார்க்குறாருன்னா, இது dmk ஏடிஎம்கே பெல்ட்டான பகுதி நான் ஒத்துக்கிறேன். மதுரை, தேனி, ராம்நாடுனாலே ஏடிஎம்கே, எம்ஜிஆர், ஜெயலலிதா மாஸ் தான். அவங்க இப்போ ஏடிஎம்கேவே எடப்பாடி கையில் இருக்கு, இங்கே உள்ள முக்குலத்தோர் கட்சி இல்லைங்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கு. அப்படி இருக்கும்போது கூட அந்த சமூக வாட்டுகள் நமக்கு வரணும்ல. அவர் stalin ஏ அதை அவர் வருத்தப்பட்டிருக்காருங்கிறாங்க.
எப்பா நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, இப்போ ஜெயலலிதா இருந்தப்ப பெற்றது, இப்போ எடப்பாடி மீது இவங்களே அதிருப்தியில இருக்காங்க அதிமுக. ஆனா அந்த ஓட்டு கூட நமக்கு வரணும் இல்ல. அப்ப இந்த முறை 8 தொகுதி 10 தொகுதியாவது நம்ம ஜெயிச்சாகணுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காருங்கிறாங்க. அந்த சோசியல் இன்ஜினியரிங் ஒர்க் ஆகுமா மதுரையில?
அதான் அது அந்த முக்குலத்தோர் ஓட்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் dmk க்கு டைவர்ட் ஆகாது. ஏற்கனவே இருக்கிற ஒரு ஓட்டு இருக்கு.
ஆனா ராம்நாட்ல போன சட்டசபையில ராம்நாட்ல முழுக்க dmk விழுந்திருக்கு.
அதான் ராமநாதபுரத்தில் 2 தொகுதி இருக்கு.
ராமநாதபுரத்திலே.
நீங்கள் உங்களுக்கு 2 தொகுதி, இப்போ இது வந்து ரிசர்வ் தொகுதி, பரமக்குடி ரிசர்வ் தொகுதி.
ம் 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 ம்
நீங்கள் முத்துராமலிங்கம் ராம்நாடு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு, முதுகுளத்தூரில் ராஜகண்ணப்பன் ஜெயிச்சிருக்காரு, திருவாடனையும் ஜெயிச்சிருக்கு.
ஆமா, dmk க்கு வந்திருக்குல்ல. ஆ
அதனால் வந்து dmk க்கு வந்திருக்கு.
ம்
நான் அந்த முக்குலத்தோர், அதாவது முக்குலத்தோர் வாக்குகள் வந்து முழுமையாக வராதுன்னு தான் சொல்ல வரேன் நான்.
ம்
நீங்கள் முஸ்லீம் வாக்குகள் இருக்குது, அதை கணக்கு பண்ண மாட்டேங்கிறீங்க. யாதவர் வாக்கு இருக்குது, அதை கணக்கு பண்ண மாட்டேங்கிறீங்க.
அவன் எல்லாம் dmk க்கு மேக்சிமம் ஃபேவரா இருக்கான்.
அவங்கெல்லாம் போட்டுருவாங்கல்ல. இவங்க இருக்காங்க, நம்ம தேவேந்திர குல வேளாளர், அதான் யாதவர்னு சொன்னேன்.
கோனார்கள்ன்றான். யாதவ் கோனார். ஆமா.
தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, அவங்கெல்லாம் போட்டுருவாங்கல்ல உங்களுக்கு. நீங்கள் முக்குலத்தோரை பொறுத்தளவில் அவங்க ஒரு செக்ஷனாக போட்டு ஏற்கனவே திமுக இப்போ முத்துராமலிங்கம் அது அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான், மூர்த்தி அந்த கம்யூனிட்டி தான்.
ம் ம் அதைத்தானே சிஎம் கேட்பாரு, எப்பா நம்ம கட்சியில இத்தனை பேர் இருக்கும்போது அது எப்படி அங்க போகுதுன்னு தானே கேட்பாங்க.
என்ன
போன முறை ஏடிஎம்கே தோத்தது.
இல்லைங்க, அது பாரம்பரியமாக இருந்தது. அது இன்னைக்கு திடீர்னு போய் ஒரு நாளில் போய் மூர்த்தி போய் இன்னைக்கு நாளைக்கு சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரி பண்ண முடியாதுல்ல.
ம்
அதுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். அதிமுக வந்து இப்போ விலகியிருக்காங்க அவங்க.
ம்
இப்போ அவங்கள திருப்பறக்கான முயற்சி பண்ணணும்.
ம் ம் ம்
அதை தான் இப்போ அவர் எதிர்பார்ப்பார். இதை பண்ணுன்னு தான் சொல்லுவார். நீங்கள் இது வரைக்கும் முக்குலத்தோர் வந்து கண்ணை மூடிட்டு ஏடிஎம்கேன்னு இருந்தது. அதுவும் சசிகலா வந்ததுக்கப்புறம் இன்னும் ஸ்ட்ராங் ஆனது. இது நம்ம கட்சின்னு ஒரு ஸ்ட்ராங் ஆனது.
ஆமா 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 ஆமா
இப்போ அதுலேருந்து இப்போ வந்து இப்போ சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் விலக்கி வச்சிட்டாரு எடப்பாடி.
ம்
இது கவுண்டர் கட்சி ஆயிடுச்சு. நான் முடிவு பண்ணும்போது 10.5 1 இயர் கொடுக்குறாரு, நமக்கு பாதிப்பு அப்படின்னு வரும்போது அந்த ஃபீல் வந்துருது.
ஆமா. அப்ப டோட்டலா அது நம்ம கட்சி இல்லைங்கிற ஃபீலிங் வந்துருது அவனுக்கு.
அப்படி வரும்போது அது ஏன் திமுகவுக்கு வரல அப்படின்ற கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் அது வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உடனே ஆயிராதுன்னு சொல்றேன். இது வரைக்கும் வெறுப்பா பார்த்த கட்சி மேல உடனே வந்துடாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
ம்
அதுக்கு இடையில வந்து அதனால தான் bjp அந்த இடத்த பயன்படுத்துது. ஏன் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து இங்கே நிற்கிறாரு பார்லிமெண்ட்டுக்கு, போன தடவை நின்னாரு, ராம்நாடு வந்து நின்னாரு.
ராம்நாடு ராம்நாடு வந்து
ஏன்னா முக்குலத்தோர் ஓட்டு இப்போ வந்து bjpக்கு மாறுது அப்படின்னு அவர் எதிர்பார்த்து நினைச்சாரு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி bjp நின்று இவர் நின்னாரு, அறந்தாங்கி நம்ம திருநாவுக்கரசர் நின்னாரு.
திருநாவுக்கரசு
இப்போ ஓபிஎஸ் ஏன் வந்து தேன் கிடைக்கலன்னு அடுத்த சாய்ஸா உடனே ராம்நாடு எடுத்தாரு.
ராம்நாடு.
அங்க வந்து இப்போ bjp சார்பில் வந்து ஓட்டு வந்து நம்ம ஓட்டு மாறி இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த மறவர் ஓட்டு வந்து இப்போதைக்கு முக்குலத்தோர் ஓட்டு வந்து ஓரளவுக்கு dmk பக்கம் வர விருப்பம் இல்லாத அந்த கீழ்மட்ட தொண்டர்கள் bjpயை சார்ந்து நிற்கிற சூழ்நிலை இருக்கு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் திமுக அதிமுகவும் ஒன்னா சேர்ந்தப்ப இந்த தடவை அந்த பிரிவைக்கு வாய்ப்பு இல்லை. இந்த தடவை முழுமையாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு போயிருந்தா நான் நினைக்கிறேன் நான்.
ம் ம்
அதுலையும் கடைசி, ஆமா இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களா, ஒரே கூட்டணியா இருக்காங்க.
அப்படியா?
ரெண்டாவது கடைசி நேரத்தில் கண்டிப்பா வந்து ஓபிஎஸும் டிடிவியும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுல அந்த கூட்டணியில.
இல்ல அப்பதான் dmk க்கு வந்து இப்ப ஒர்க் இருக்கு. ஏன்னா போன முறை ஏடிஎம்கேக்கு போல bjpக்கு போயிருக்கிறோம். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கிறாங்க.
ஆமா,
அப்ப அந்த ஓட்டு நமக்கு திருப்பி திமுக வர வைக்கணும்ல அவங்க. அதுதானே இப்ப அவங்க.
திருப்பி வர வைக்கிறதுல வராத ஓட்டு அதை வர வைக்க ட்ரை பண்ணணும், அவ்வளவுதான்.
ம் ம் இல்ல அது வந்தா தானே 10க்கு 8 9 சீட்டு ஜெயிக்கும்.
bjpக்கு போகாம வர வைக்க ட்ரை பண்ணணும். இல்லைங்க திரும்ப நீங்க தான் சொல்றேன், நீங்க ஓபிஎஸ் இவரெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா திரும்ப டிடிவிலாம் கொண்டு சேர்த்துட்டீங்கன்னா எப்படி வரும் அந்த ஓட்டு?
ம்
காம்ப்ரமைஸ் அந்த அந்த ஓட்டுகளை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அது வந்து நீங்கள் அடிப்படையில் நீங்கள் தேவர் சமூகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கீழ்மட்ட லெவலில் தொண்டர்கள் லெவலில் சொல்கிறேன், கேடர் லெவலே விட்டுருங்க. நீங்கள் தொண்டரை தாண்டி அந்த அபிமானம் உள்ளவர்களே இருக்காங்க. அவங்களாம் வந்து திமுக போட மாட்டாங்க, அவங்க எதிரியாக தான் பார்ப்பாங்க. எம்ஜிஆரோட எதிரி கருணாநிதி, தீய சக்தி கருணாநிதி, அந்த அளவுக்கு கான்செப்ட்ல இருக்கு அவங்க கீழ்மட்டத்தில்.
இல்ல, தங்கத்தமிழ்ச்செல்வன் போன்றவர்கள் அங்கிருந்து வந்ததற்கு பிறகு தேனி மாவட்டத்திலேயே சட்டமன்ற தொகுதியிலேயே கொஞ்சம் ஒரு சேஞ்சை பார்த்தோமே நம்ம போன 2021லயே. உதயசூரியன் உதிக்கவே உதிக்காத தொகுதியான அந்த பகுதிகளெல்லாம் கூட வெற்றி பெற்றாங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே ஆண்டிப்பட்டில் ஜெயிச்சிருச்சு.
தங்கத்தமிழ்ச்செல்வன் ஒரு ஒர்க்கு பண்ணார்ல.
ஆமாம், அவர் போடியில் நின்று தோற்று போயிட்டாரு.
ம் ம்
அவர் ஆண்டிப்பட்டியில் வந்து மகாராஜன் அங்கே ஜெயிச்சிருக்காரு, பெரிய குளத்தில் ஜெயிச்சிச்சு. அது போன தடவை வந்துங்க ஒரு நீங்கள் இந்த தடவை ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து யார் ஜெயிக்கணும் அப்படின்னு சிஎம் முடிவு பண்ணிட்டா அந்த ஓட் பாட்டுனே வேற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
இப்பயும் நீங்கள் வந்து பாருங்க, நீங்கள் திமுக ஜெயிக்கணும்னு முடிவு எடுத்துட்டா அங்கே அதான் நீங்கள் சொல்கிறேன், காஸ்ட் ஓட்டிங்கிறது நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு தொகுதியில் 30% இருப்பாங்க ஒரு மேஜர் காஸ்ட்.
ம் ம்.
அதே நீங்கள் பிரிஞ்சா கூட அவன் மொத்தமாக ஒரு இடத்துக்கு போனால் கூட நீங்கள் மீதி 70% இருக்கான் மற்ற கம்யூனிட்டி.
ஆமா ஆமா. அவனை மட்டும் கவனம் செலுத்தி மத்தவனை விட்டுறக்கூடாது. அவன் இயல்பா வர்றவன்.
அதான் அவன் எல்லாம் வர்றவங்க, அது இயல்பாக வர்றவங்க, அதில் எடுத்துட்டு போயிட்டே இருக்கும், அதுதான் வரும். நீங்கள் வந்து காஸ்ட் பார்த்து ஓட்டுப்படாத ஜனங்கள் தான் இன்றைக்கும் ஜாஸ்தி.
ஆமா ஆமா. அப்படி பார்த்தா ஜாதி கட்சியில் தானே ஜெயிச்சிருக்கணும் தமிழ்நாட்டுல.
நீங்கள் அப்படிதான் சொல்கிறேன், ஒன்று கூட ஜெயிச்சதில்லை.
ஜாதி கட்சிகள் ஒண்ணு ஒரு வார்டு கவுன்சில் கூட லாய்க்கலாம். திமுக திமுக தானே ஜெயிக்குது உங்களுக்கு தமிழ்நாட்டுல.
ஆமாம், அதனால ஜாதி கட்சி பார்த்து போட மாட்டாங்க. அந்த கம்யூனிட்டி இருக்கும், அவங்கள சரி பண்ணுறதுக்கான சில சலுகைகளை அறிவிச்சிட்டே இருப்பாங்க.
ம்
அதே மாதிரி இப்போ ஏன் இவர் இவ்வளோ போராடுறான்றீங்க, ஒரு நாடாருக்கும் ஒரு தலித்துக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு எடப்பாடி.
ம் ம் ம்
அதனால ஒரு கிறிஸ்டின் நாடாருக்கும் ஒரு பறையர் சமூகத்துக்கும் அதை கொடுத்துருக்காரு.
ம்.
அதுலேயே இப்போ பள்ளர் சமூகம் மல்லு கட்டுறாங்க, எங்களுக்கு கொடுக்காம விட்டாரு.
ஆமா, எங்களுக்கு கொடுக்கல. ஆமா, டாக்டர் கிருஷ்ணசாமி பெரிய அறிக்கை விட்டுருக்காரு, திமுகவும் எங்களை புறக்கணிச்சிருச்சு, அதிமுகவும் புறக்கணிச்சுன்னு விட்டுருக்காரு.
ஆமாம் ஆமாம், ரெண்டுலையுமே வந்து எங்களுக்கு தரல, ஒரு சீட்டு கூட தரல அப்படின்னு. இடையில வந்து இவர் நிறைகுளத்தான் பையன் சதன் பிரபாகரனுக்கு கொடுக்கப்படும் பேசிட்டு இருந்தாங்க தேவேந்திர குலாளர்ல இருந்து. அதே கடைசியில் எப்படி மாறிச்சுன்னு தெரில. இது அந்த மாதிரி அப்போ கணக்கு போட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே அப்துல்லாவை எடுத்து அதுக்கு பிறகு ஒரு சல்மா.
ஆமா ஆமா. இல்ல, அப்துல்லா வந்து அங்க அடுத்த தடவை ஜெயிச்சா மினிஸ்டருங்கிற இதுல அவர் புதுக்கோட்டை.
ஆனா ஆமா, அது எம்எல்ஏக்கு வந்துடுவார். சொல்றல, நான் சொல்றதுங்க, அவர் எடுத்துட்டா அதுக்கு பதிலாக சல்மா அந்த ரீப்ளேஸ் பண்றாங்க, சமூக ரீதியா பண்றாங்கன்றது சொல்றேன்.
சொல். ஆமா, அப்படிதானே போட்டாகணும். அது திமுகவும் அப்படிதான் பண்ணி ஆகணும், ஏடிஎம்கே அப்படிதான் பண்ணி ஆகணும்.
ஏடிஎம்கே அதான் பண்ணுது, அது பண்றாங்க. பட் இதனால வந்து இப்ப நீங்க யாரோ ஒரு இஸ்லாமியருக்கு கொடுத்துட்டான்னு மொத்த இஸ்லாமியரும் போட்டுருவானான்றதுக்கு கிடையாது. ஒரே ஒரு நீங்க பறையருக்கு போட்டீங்கன்னா மொத்த பறையரும் போய் விடுதலை சிறுத்தைகளை அதை விட்டுட்டு ஆகா இனிமே எம்ஜிஆர் தானான்னு பண்ணி இது அதிமுக தானான்னு போயிடுவானான்னு சொல்ல முடியாது.
ம். போட மாட்டாங்க. ம் ம்
இதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் தங்களுடைய திருப்திக்கு, அதாவது யாரையும் பகச்சிக்காம இருக்கிறதுக்காக பண்ணி வச்சுக்கிற சில வேலைகள்.
ம் ம்.
அது போக போக எப்படி ஒர்க் அவுட் வருதுன்னு பார்க்கணும்.
அப்படிதான் பார்க்கணுங்கிறீங்க. ஆனா நீங்க சொன்ன கணக்கு குறிப்பிட்ட சமூக ஓட்டுகள் இதையெல்லாம் தாண்டி எந்த சமூகம் இருந்தாலும் அது இல்லாத சமூகங்கள் தான் எல்லா தொகுதியிலையும் அதிகம். மெஜாரிட்டி ஸோ அதெல்லாம் கவனம் செலுத்தி பார்க்கும்போது வெற்றி அதை தான் தீர்மானிக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பா எல்லா தொகுதியிலும் அதான் இருக்கு.
இப்போ வரைக்கும் இப்போ கடந்த முறை பெற்றதோட அதிக தொகுதிகள் திமுக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு மதுரை பகுதியில். கடந்த முறை பாதிக்கு பாதி பெற்றதுல இப்போ அதை விட கூட பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், மதுரை பகுதி கூட பிறகு ஒரு தொகுதியாவது கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிடிஆர் மூர்த்தி இணைந்து செயல்பட்டுருவாங்க.
இல்லை, அதில் பிடிஆர் மூர்த்தி இணைஞ்சு செயல்படுறாங்களோ செயல்படலையோ அது வேற விஷயம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொடுக்கப்பட்ட பொறுப்பு இருக்குது. பிடிஆருக்கு முதல்ல பொறுப்பே இல்லை அவருக்கு, கட்சி ரீதியான பொறுப்பு இல்லை அவருக்கு.
ம் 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 ம்
அவரை வந்து அதிகாரம் அவரே சொல்லிட்டாரு, அதிகாரம் இல்லாத ஒரு இடத்துல இருக்கேன்ற மாதிரி சட்டசபையிலே சொல்லிட்டார் அவர்.
ஆமா ஆமா, அது சொன்னார். இல்லை, அது அமைச்சர் இலாக்காக்கு சொன்னார் அது.
ஆமாம், ரெண்டாவது அவர் கட்சி ரீதியிலேயும் அவர் தான்.
ஆமா.
அவர் போட்டோ எல்லாமே தளபதியால் போட்டோ அடிக்க போஸ்ட் அடித்து ஒட்ட முடியுது மதுரையில்.
ம் ம்
என்ன அதை யாரும் கண்டிக்கிறது இல்லை, கேட்கறது இல்லை, அப்படி இருக்குது.
ம்
ஸோ அதனால வந்து அவர் தொகுதியை பார்த்துக்குவார்.
ம். இல்லை, பிடிஆரும் ஒரு வெற்றிக்கு ஒரு காரணமா இருப்பார்ல.
மத்திய தொகுதி
அவர் ஒரு தமிழ்நாடு அளவு பர்சனாலிட்டியா, மூர்த்தி மதுரை பர்சனாலிட்டியா இருந்தாலும் பிடிஆர் தமிழ்நாடு பர்சனாலிட்டியா இருக்காரு. அது அந்த மாதிரியான ஒரு இமேஜ் தேவையில்லை இளைஞர்கள் மத்தியில. பிடிஆர் இன்டலெக்சுவல் எக்கனாமிஸ்ட்ங்கிற ஒரு ரோல் இருக்குல்ல பிடிஆருக்கு.
இருக்கலாம்.
அவர் பிடிஆர் மினிஸ்டர் பதவியெல்லாம் போயிட்டார்.
நான் சொல்றேங்க, பிடிஆர் வந்து ஒரு பெரிய இன்டலெக்சுவல் இல்லைன்னு சொல்ல.
ஆமா.
ஆனால் அவர் அரசியல் வந்து இந்த பொன் வசந்தகுமார் அவருடைய ஆதரவாளர், அவரை கட்சியிலேருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
என்ன காரணம்னா இவருடைய ஆளை இவருக்கு எதிர்த்து செயல்பட வைக்கிறாருன்னா குற்றச்சாட்டு. அதனால தான் ஒரு மாவட்ட செயலாளர், அவர் ஒரு மினிஸ்டர், சிட்டிங் மினிஸ்டர், அவர் தொகுதிக்குள்ள இருக்காரு, அவருடைய மாவட்டத்துக்குள்ள இருக்காரு, அவர் போட்டோ போடாம போஸ்ட் அடிக்க வேண்டிய முடியுது.
ஆ ஆ ஆ.
அதை தலைமை கூப்பிட்டு கேட்க மாட்டேங்குது, ஏன் நீங்க போட்டோ அடிக்கலன்னு கேட்க மாட்டேங்குது.
ம் ம் ம்.
அது வந்து தாமரை இலை தண்ணீர் மாதிரி தான் பிடிஆர் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஒரு உணர்வு.
ஓகே ஓகே. நீங்க கிரவுண்ட் லெவல்ல இருந்து பேசுறீங்க, என்ன ஒர்க் இதுக்குன்னு.
ஆமாம், நீங்கள் அங்கே வந்து எவ்வளோ பேர் அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ பேர் அவருக்கு எதிராக இருக்காங்க கட்சியில் அப்படின்றதெல்லாம் மதுரைக்குள்ளே உள்ள போய் நீங்கள் கீழே பார்த்தா தான் தெரியும்.
ம் ம்
நம்ம வெளியிருந்து பார்த்தோம்னா அவர் ஒரு இன்டலெக்சுவல்.
ம் ம்
இப்போ எங்கள் ஆசிரியருக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமானவர் அவர்.
ம்.
அவருக்கெல்லாம் நல்ல போஸ்டிங் கொடுத்து நல்லா இது பண்ணும் அப்படின்னு சொல்லி ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கவர் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, அது அவங்க அப்பா காலத்துல இருந்தே அவங்க கொடுக்க மாட்டாங்களே.
இப்போ ஆனால் வருகிற தேர்தல் அப்படி இருக்குமான்றது தெரியாது.
ம்
அங்கே வேணா போன தடவை வந்து ஒரு பலவீனமான வேட்பாளர் அங்கே போடப்பட்டார் அதிமுக சார்பில்.
ம் ம்
அவர் செலவு கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டார். அவர் தேர்தல் பணியே பார்க்கல.
ம் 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 ம்.
அவர் தேவருடைய உறவினர்னு சொல்லி ஒருத்தர் கொடுத்தாங்க.
சரி சரி.
இந்த தடவை அப்படி இல்லை, அதிமுகலேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர் போட்டாங்கன்னா அந்த அதிமுக வேட்பாளர் பணம் கொடுக்கும்போது இவர் பணம் கொடுக்காம நிற்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா? அப்படி மதுரையில் வந்து பெரிய ஓட்டுக்கு பணம் வாங்காத பெரிய படித்த படிப்பாளிகள் அறிவாளிகள் நிறைந்த தொகுதியும் அது கிடையாது.
ம் ம் ம்
அதனால் வந்து அதெல்லாம் அவருக்கு இந்த தடவை வந்து ஒரு பெரிய சோதனை கட்டம் இருக்குது அவருக்கு.
ம் ம்
ஒருவேளை அவரே வந்து இந்த அரசியலை பார்த்து விலகி வேணாம் சாமி என்னை ஆளை விடுங்கன்னு போறாரா, இல்லை தொடர்ந்து அந்த களத்துல இருந்து போராட போறாரா அப்படிலாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம். கண்டிப்பா ரொம்ப முக்கியமான நுட்பமான புள்ளிகளை தொட்டிருக்கீங்க. வெறுமனே இது திமுக கூட்டணி அதிமுக கூட்டணின்னு பார்க்காம தொகுதி, மதுரை பேட்டன், என்னென்ன சமூகங்கள், bjp எப்படிலாம் உள்ள கேப்ல வர்றாங்க, அதிமுக எங்கெல்லாம் இழக்குது, இதுல விஜயனுடைய வளர்ச்சி, இது எல்லாத்தையும் நம்ம எப்படி ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக பார்க்கணும், அதுவும் உங்களுக்கு தொகுதி வாரியாக எப்படி அந்த மக்கள் பல்ஸ் இருக்குது, வியூகம் எப்படி பார்க்கணுங்கிற அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கால் நூற்றாண்டுக்கு மேலே அனுபவம் பெற்றவர். அந்த வகையில் பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மதுரையில் எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஓட்டு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது, எதனால் அதிமுகவுக்கு ஓட்டுலாம் போகுது, இப்போ அலைன்ஸில் நின்னா என்ன நடக்கும், மூர்த்தியோட ஒர்க் என்ன, பிடிஆருடைய ஒர்க் என்ன, முதலமைச்சர் என்னெல்லாம் பேசியிருக்காருங்கிற பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.